காவியா, என்னம்மா பண்ணுறீங்க?
ஆ. வாங்கிக்கு.
ம், விளாடுறீங்களா?
பாரு.
காவியா, ஷாம்பெல்லாம் வச்சு விளாடுறீங்களா?
ம். ஆ.
இதில் சன்சில்க் ஷாம்பு எங்கம்மா இருக்குது? சன்சில்க் ஷாம்பு எங்கே இருக்குது?
இது.
எடுங்க. அதை என்ன பண்ணணும்?
சமைக்கணும்.
அது என்னம்மா, தலைக்கு தேய்ச்சி குளிக்கணுமா?
ம்.
சரி. காவியா, மஞ்சத்தூள் எங்கே இருக்கு?
ஆ. இதோ.
அதை கையில் எடுங்க. அதை என்ன பண்ணணும்?
சமைக்கணும்.
அதை என்ன பண்ணணும்?
வெளி குடிக்கணும்.
மஞ்சள் தூளை என்ன பண்ணணும்?
ம், குடிக்கணும்.
மூஞ்சிக்கு போட்டு குளிக்கணுமா?
ம்.
ம், சரி. காவியா, கார்த்திகா சீவக்காய் எங்கம்மா இருக்கு?
ம். இதோ.
அதை கையில் எடுங்க. அது என்ன பண்ணணும்?
சமைக்கணும். கேட்கணும்.
அது எதுக்குமா, தலைக்கா?
ம்.
சீவக்காய் போட்டு குளிச்சா நல்லதா?
ம்.
ம், சரி, அதை வச்சிருங்க.
ம்.
அடுத்து என்ன இருக்கு?
அது.
கிளினிக் ப்ளஸ் சாம்பா?
ம்.
அது என்ன பண்ணணும்? அது என்ன பண்ணணும்?
சைக்கிள்.
தலைக்கு தேய்ச்சி குளிக்கணுமா?
ம்.
ம், உனக்கு தெரியுமா?
ம்.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.
ம், ஓகே. ம்.